Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா saiva kola urundai தான் பார்க்க போகிறோம். இது என்னடா புதுசாக இருக்கே saiva kola urundai நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை, வாழைப்பூவில் இன்றைக்கி நான் kola urundai பண்ணி காமிக்கிறேன். கண்டிப்பாக அதோட டேஸ்ட் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்களே விடவே மாட்டீங்க, அடிக்கடி உங்கள் வீட்டில் செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த டேஸ்ட்டான valaipoo kola உருண்டையை உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிட முடியும். ஸோ அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இந்த valaipoo kola உருண்டைக்கு முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா valaipoo தான். இந்த வாழைப்பூவை ஃபஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த valaipoo வந்து யூஸ் பண்ணவே மாட்டாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த valaipoo வந்து க்ளீனிங் ப்ராசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை பார்த்தீங்கன்னா வாங்கினோடனே டக்குன்னு செய்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா அந்த வாழைப்பூவில் உட்காந்து இந்த ஒன்று ஒன்றா நம்ம அதை க்ளீன் பண்ணி நம்ம பிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை குக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கஷ்டத்துக்காகவே நிறைய பேர் அதை வாங்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த valaipoo பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கும் கூட. ஸோ valaipoo ஃபஸ்ட் நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த உள்ளே இருக்குது பாருங்கள், அது நரம்புன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து அந்த கீழே ஒன்று நல்லா ஒரு பெருசாக இருக்குது பாருங்கள், அதையும் பிச்சு எடுத்துடணும். அதுக்கு பேர் வந்து தொப்பன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வந்து என்ன தான் நீங்கள் குக் பண்ணாலுமே வேகவே வேகாது. அதனால தான் நம்ம ரெண்டையுமே நம்ம எடுத்து போட்டுறோம். ஃபஸ்ட்டு அதை மேலே இருக்கிற அந்த நரம்பையும் எடுத்துடணும். அதே மாதிரி கீழே ஒன்று இருக்கும் பாருங்கள், அதையும் நம்ம பிச்சு எடுத்துடணும். இந்த மாதிரி ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் பிச்சு எடுத்துடணும். இதோட நீங்கள் ஒன்று சேர்த்து நீங்கள் போட்டினாலும் அது என்ன தான் நீங்கள் வந்து வேக வச்சாலுமே அது வேகவே வேகாது. சாப்பிடும் போது நமக்கு நச்சு நச்சுன்னு அந்த valaipoo வந்து இருக்க தான் செய்யும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம். இந்த valaipoo சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் நீண்ட நாள் வாழலாம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த valaipoo கிடச்சா விட்டுறாதீங்க. கூட்டோ, இந்த மாதிரி பொரியலோ, இந்த மாதிரி வடையோ, இல்லை கோலா உருண்டையோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் கோலா உருண்டையாக கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது அடிக்கடி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்க. நான் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம போட்டிருக்க அந்த வாழைப்பூவே சுத்தமாக தெரியவே தெரியாது அந்த கோலா உருண்டையில், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வாழைப்பூவை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். நானும் பேசிக்கிட்டே ஆல்மோஸ்ட் valaipoo ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். கோலா உருண்டைக்கு valaipoo பார்த்திங்கன்னா ரொம்ப தேவைப்படாது. இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க, போதும், கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி க்ளீன் பண்ண உடனே சமைக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, கலர் மாறிடும். இல்லைனா வந்து மோர் தயிர் இந்த மாதிரி valaipoo ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட செய்ய ஆரம்பிங்க, கலர் மாறாமல் இருக்கும். நான் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி முன்னாடி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். நமக்கு அப்படியே இருக்கும் வச்ச மாதிரியே கலரு. ஸோ இப்போ நம்ம வந்து kola urundai செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் வந்து ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு சோம்பு, ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை எடுத்திருக்கேன். இது எல்லாமே நல்லா தாளிச்சிக்கலாம்.
இதை வந்து டேரெக்டாக கூட பொடி பண்ணி கூட நிறைய பேர் சேர்ப்பாங்க. பொடி பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி வறுத்துட்டு நீங்கள் அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த தாளித்த பொருளோடய நான் வந்து வெங்காயம் சேர்த்து இதோடு சேர்த்து வதக்க போகிறேன். ஸோ நான் இன்றைக்கி ஒரு சின்ன வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயம் கிட்ட எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு எடுத்திருக்கேன் ஒரு மூணு பல்லு கிட்ட. அதே மாதிரி பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா போட்டாலுமே காஞ்ச மிளகா வந்து கண்டிப்பாக போட்டாகணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப வதக்க வேண்டாம். அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கணும். அந்த கண்ணாடி பதம் மாதிரி லைட்டாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், கரெக்டாக இருக்கும். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், முன்னாடிக்கு இப்போவும் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வதக்குனா போதும். இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே பேன்லேயே நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே ஆயிலே நம்ம வந்து லைட்டாக வதக்கிக்கலாம். இதை வேக வைக்கும் போது லைட்டாக வந்து ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா தண்ணி வந்து தெளித்து விட்டு வதக்கிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். valaipoo வந்து வேகாது. அப்படியே நம்ம ஆயிலே வதக்குனிங்கன்னா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம வதக்கும் போது கொஞ்சம் நமக்கு அந்த valaipoo எல்லாமே நல்லா வெந்து வரும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா வதங்கியிருக்கும். ரெண்டு நிமிஷம் அந்த ஆயிலே கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணிலேயே நம்ம வேக வச்சு நம்ம எடுக்க போகிறோம் அந்த வாழைப்பூவை எல்லாத்தையுமே. லைட்டாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற்றிருக்க தண்ணி பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பூ வந்து ஃபுல்லாக இழுத்துக்கும். அந்த அளவுக்கு அந்த தண்ணியை ஃபுல்லாக நம்ம வதக்கி எடுக்கணும். தண்ணியிலே வந்து அள்ளிடாதீங்க, ஏன்னா நமக்கு வந்து kola urundai போடும்போது தண்ணியாகிடும். இந்த தண்ணியிலே நம்ம அந்த வாழைப்பூ வேக வச்சுட்டு ஃபுல்லாக அந்த தண்ணி இழுக்கிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுக்கணும். இந்த மாதிரி மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த வாழைப்பூ வதக்குனிங்கன்னா போதும், நல்லா வதங்கிடும். நமக்கு வாழைப்பூ நல்லா வெந்து வந்துடும். ஸோ கரண்டி வச்சு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் வந்து லைட்டாக தண்ணி இருக்குது. இன்னும் தண்ணி அந்த ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், முன்னாடிக்கு இப்போவும் கொஞ்சம் தண்ணி இல்லை, ஃபுல்லாக தண்ணி எல்லாமே காலியாகிடுச்சு. அந்த வாழைப்பூ ஃபுல்லாகவே இழுத்துருச்சு தண்ணி எல்லாமே. வாழைப்பூ முன்னாடிக்கு இப்போவும் பாருங்கள் நல்லா வெந்து போயிருக்குது. இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம எல்லாமே மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். நம்ம வறுத்து வதக்கி வச்சுருக்கிறது எல்லாமே ஆறட்டும். நெக்ஸ்ட்டு நான் வந்து பொரிகடலை எடுத்திருக்கேன். இது நூறு கிராம் அளவுக்கு. இந்த பொரிகடலையே நம்ம வந்து மிக்சியில் போட்டு இதையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். கொர கொரன்னு இல்லாமல் ஃபுல்லாக பவுடராக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம கோலா உருண்டையில் போடும்போது நமக்கு அந்த போட்டிருக்க பொரிகளே தெரியாத அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அரைச்ச பொரிகள் எல்லாத்தையும் வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். முன்னாடி நம்ம வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாமே வதக்கி வச்சுருந்தோம் பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு இதையும் அரைக்க போகிறோம். அந்த பொரிகளில் அரைச்ச அதே மிக்சி ஜாரில் இதையும் சேர்த்துக்கலாம்.
இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்கணும். ஃபஸ்ட் நம்ம போட்டிருக்க பொருளெல்லாம் அரைச்சிக்கலாம். தண்ணியே ஊற்ற வேணாம், வெறும் தானமாக போட்டு அரைக்கணும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா நம்ம kola urundai பண்ணும்போது தண்ணியாகிடும். ஃபஸ்ட்டு வந்து அரைக்கும் போது இந்த மாதிரி திரளி திரளியாக தான் இருக்கும். செகண்ட் ஹாஃப் வந்து நம்ம வாழைப்பூ சேர்த்து நல்லா அரைக்கும் போது கொஞ்சம் நமக்கு கரெக்டாக ஆகிடும். ஸோ நம்ம வதக்கி வச்சுருக்க வாழைப்பூ எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பே நான் சேர்க்கவே இல்லை, இப்போ தான் நான் உப்பு சேர்க்குறேன். திரும்பவும் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். ரொம்பவும் பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கொர கொரன்னு தான் இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அரைச்ச வாழைப்பூ பேஸ்ட்டை எல்லாத்தையும் நம்ம வேறு பவுலில் மாற்றிக்கலாம். ஸோ அரைச்சது எல்லாத்தையும் வேறு பவுலில் மாற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி நம்ம வந்து பொரிகல்ல அரைச்சிருந்தோம் பாருங்கள், அந்த பவுட்ரு சேர்த்துக்கலாம். பச்சை அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு எதுக்கு சேர்க்குறோன்னா அப்போ தான் நமக்கு அந்த மொறு மொறுன்னு இருக்கும், சுற்றி நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன். நறுக்கின வெங்காயத்தை இந்த மாதிரி கையால் ஃபுல்லாக பிரித்து பிரித்து விடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த kola urundai வெங்காயம்லாம் தனித்தனியாக தெரியும். தேவையான அளவு கொத்தமல்லி இலையை பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு எடுத்துகிட்டு அதையும் பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே கையால் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பொரிகல்ல அந்த பச்சரிசி மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அதே மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பொரிகடலை மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்ம டேரெக்டாக கூட பொரிச்சிக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது, உருண்டை உருட்டுறது கரெக்டாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், நான் உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள் என்ன அளவுக்கு கரெக்டாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து இதை பெருசு பெருசாக உருண்டை உருட்டுவாங்க, உள்ளே வந்து கொஞ்சம் வெந்து வேகாமல் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிங்கன்னா அப்படியே ஒரே வாயில் சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நமக்கு சுற்றி வெந்திருக்கும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுக்கோங்க, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அப்படியே ஒரே வாயிலே போட்டு சாப்பிட்லாம். இந்த உருண்டை சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், அந்த லெவலில் தான் நான் இன்றைக்கி உருட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் உருட்டிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி உருட்டிங்கன்னா நிறைய நமக்கு குவான்டிட்டி வரும். ரொம்ப பெருசாக உருட்டினீங்கன்னா மொந்துன்னு இருக்கும், உள்ளே வெந்து வேகாமல் நமக்கு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டும் போது நமக்கு உள்ளே நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. ஸோ நம்ம வந்து kola urundai எல்லாமே உருட்டியாச்சு. இப்போ நம்ம ஆயிலில் போட்டு ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம், பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஏன்னா உருண்டை பொரிச்சு எடுக்கிறதுக்கு நிறையவே கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஈஸியாக இருக்கும் பொரிச்சு எடுக்கிறதுக்கு. ஆயில் வந்து நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சான்னு பார்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த கோலா உருண்டையில் சேருங்க. எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா அந்த kola urundai எல்லாமே பிரிய ஆரம்பிச்சிரும்.
எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து போடுங்க. மெதுவாக போடுங்க, ஏன்னா வந்து kola urundai உடையாமல் இருக்கும். அப்போ தான் இந்த மாதிரி போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து கரண்டியால் லைட் லைட்டாக திருப்பி திருப்பி விடுங்க. நான் வந்து இந்த கோலா உருண்டையில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிவிட்டேன், அதில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து போட்டு பொரிச்செடுக்கும்போது கரெக்டாக வந்துருச்சு. செகண்ட் ஹாஃப் போடும்போது அந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்தளவுக்கு சூடு இருக்காது, லைட்டாக தான் இருக்கும் சூடு. அந்த சூட்லேயே போட்ட உடனே எனக்கு என்ன ஆச்சுன்னா அந்த kola urundai எல்லாமே பிரிய ஆரம்பிச்சிடுச்சு. அதனால திரும்பி நீங்கள் வந்து செகண்ட் டைம் பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணெயை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கோலா உருண்டை ஒன்று ஒன்றா போட்டு அடுப்பை ஸ்லோ பண்ணிட்டு பொரிச்சு எடுங்க. கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். ஸோ நான் பண்ண மிஸ்டேக் நீங்கள் பண்ண வேண்டான்றக்காக உங்களுக்கு நான் அதை நான் சொல்கிறேன். ஸோ செகண்ட் ஹாஃப் கோலா உருண்டை நம்ம இதே மாதிரி பொரிச்சிக்கலாம். அதே மாதிரி பொரித்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஏன்னா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் இதை போடணும். ஸ்லோவில் போட்டிங்கன்னா நம்ம கோலா உருண்டையெல்லாம் ஒன்று ஒன்றா பிரிய ஆரம்பிச்சிடும். அந்த ஆயிலில் பர்ஃபெக்டாக நமக்கு கரெக்டாக வராது. ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பண்ணோமோ அதேமாதிரி செகண்ட் ஹாஃப் உருண்டையில நம்ம இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த kola urundai பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட்டே தோற்று போகிற அளவுக்கு இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா போதும், நீங்கள் கண்டிப்பாக மறக்கவே மாட்டீங்க. ஒரு பியூர் வெஜிடேரியனாகவே மாறிடுவீங்க. இந்த கோலா உருண்டைக்கு அவ்வளோ அடிமையாகிடுவீங்க. ஏன்னா நான் சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த டேஸ்ட்டு. ஸோ அதனால் உங்களுக்கு நான் இன்றைக்கி நான் இதே மாதிரி பொரிச்சு காமிச்சிருக்கேன். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் valaipoo வச்சு kola urundai எப்படி பண்ணலாம்னு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.